ராசாத்தி நான் பகலா கண்விழித்தேன், நான் பகலா கண்விழித்தேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா.
உஷாரா தாளம் கிளம்பாரு. ரெண்டு துண்டை வந்து இட்டு வர கட்டினாங்க. சும்மா உனக்கு தான் உடம்பு சூற வச்சோன்னா
கை வலிக்குதே.
மன்னார்குடியில் புத்த பூவா,
ஓஹோ,
மன்னார்குடிக்கு போய் வந்தேன். சித்திர மாதத்திலே திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாதத்திலே திருவாரூர்
இங்க உட்காந்துனா தான் கிளியரா கிடைக்கும். நீ அங்கெல்லாம் சுத்தினா கிடைக்காது. ஃபுல்லா
சதீஷ ஓடடாங்க.
ஏய் வந்துடா வந்துடா வந்துடா.
இனிமே தானே எனக்கு இருக்குது.
சேர்ந்து போசரா வாங்க போறது.
இது வரைக்கும் இருந்ததெல்லாம் எனக்கு கெட்ட நேரம்.
யோ மாமா, ஆமா எங்க ஆயா சீமந்தத்துக்கு
வா மாமா.
வாயாக்கு சீமந்தம்மா. ஏண்டா எந்த வயசுல சீமந்தம் சுத்தறது?
டேய், எங்க ஆயா சீமந்தத்துக்கு காசு கேட்டுருந்தேன்.
ஆமா, லோனு ஸ்டேட் பேங்க்ல லோன் போட்டுருந்தா 10 செருப்பு தேஞ்சு கூட இன்னும் அந்த காசு வந்து சேரல.
யார்கிட்ட நீ லோன் வாங்கி தரேன்னு சொன்னிய? ஆமா. யோ,
யாரு காசு சேரலையாடா?
காசு வந்து சேரலங்க.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கேட்டுக்கிறேன். அந்த லோனுக்காரர் யாரோ வந்துக்கிறாங்க.
ஆமா, மேனேஜர் எங்க வரான்னு தெரியலையா?
ஆமா, அதனால எங்க ஆயாக்கு சீமந்தம்.
அவன் லோன் வாங்கிட்டு. ஆமா, தோ தோ தர அதோ தர தோ தர அதோ தரன்னு பேங்க்ல ஏமாத்தினே வரானுவோம்.
எங்க ஆயா வயிறு வேற வீங்கினே. ஆமா.
என்னைக்குதான் என் காசு கொடுக்க போறான்னு தெரியல.
டேய், நீ என்ன பண்ற?
ஆ, ஓ மேனேஜர் வந்துக்கிறார்.
லோன் சார் வந்துருக்கிறாரா? ஆமா, அவரு கட்டு கட்டா கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்ல அம்மா சில்லறை எங்கன்னா தள்ளியாந்து கொடுத்தாலும் பரவாயில்ல.
பேங்க் மேனேஜரா? பரவாயில்ல, வாங்கிடுவோம், கூட கூடாது. பரவாயில்ல,
டேய்
ஓட்டி போய் ஏன் இல்லை கட்டுறாத்தா. ஓ, கட்டு கட்டா கொடுத்தாலும் பரவாயில்ல.
ஏய், அவர் கட்டு கட்டா கொடுத்தாலும் பரவாயில்ல, சில்லறையா கொடுத்தாலும் பரவாயில்ல, எனக்கு பணம் தேவை.
ஆமா, இதோ வாங்கிட்டு வந்துடுறேன். இருடா இருடா, பொருடா, உட்கார போய் இருடா.
அதனால சார் வந்திருக்காரா, அவர் எப்படி கூப்பிடணுமோ அப்படி வேகமா கூட்டணும்
ஆ ஆ ஆ,
ஏய்
வா. நான்
கொண்டு வந்தான்.
ஏண்டா அவன் சொல்றது நியாயம் இருக்குடா.
போய்
ஆ,
பேங்க்ல உனக்கு எப்படி தருவாங்க பணம்?
கத்த கத்தியா கத்த கத்தியா கொடுப்பாங்க.
ஆனா இவர் வர ஒரு கத்த கத்தியா கூட மாட்டாரு, பத்த பத்தியா கொடுப்பாரு.
ஆ,
அவங்க யாரு புடிக்கிற மாதிரி
சரி பரவாயில்ல,
பத்த பத்தியா.
இருக்கிறாங்க அந்த பையன் கிட்ட போறான்.
எப்படி இருந்தாலும் எனக்கு லோன் தேவை.
ஆ ஒரு
அதனால
வேகமா சார் கூட்டணும்.
ஆ
சார்
நீ ஒரு சிறப்பா அழகா பாட்டு பாடி போனா உனக்கு லோன் தருவார்.
வசப்படுத்தி பாடின்னு போனான்.
ஆமாயா.
ஆ, கொலைபானோ
இல்ல நாய் மாறி
இவன் மாவாட்ட வருவானோ, இல்ல துணி துவைக்க வருவானோ, இவன் மாவாட்ட வருவானோ, இல்ல துணி துவைக்க வருவானோ. இவன் காலாட்ட, இவன் காலாட்ட, இவன் காலாட்ட வருவானோ.
ஓடு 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 ஓடு.
ஓடு ஓடு.
அறியாத பையன் தான் அவன். அவன் அடிக்கிறான் சூரவாசகரன் அடியாத பையன் தான். அறியாத பையன்ற நான் பேச அறியாத பையன், சின்ன பையன் தான்.
கிடைச்சா போது விட்டா தண்ணி வச்சு வரேன்.
ஏய் கிளம்புடி.
டேய்
என்னத்தான் அவுத்து விட்டாங்கன்னு தேடி முகமதியா கூட்ட முடிச்சு அடிக்கிறேன்.
ஏய், சார் வந்தாரா இல்லையா?
வந்தாரு.
வந்தாரா? என்னடா இது? ஏய், அதை எடுத்து நான் விடவா? அதை எடுத்து நான் விடவா? உன் வாயில், உன் வாயில், என் வாயில், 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 வாயில். ஏய் கைமணி,
வாடா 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 வாடா.
ஆமா சார் வந்தார், லோன் கொடுத்தாரா?
கொடுத்துட்டாரு.
வாங்கிட்டியா?
உனக்கு ஒரு 30,000 கொடுக்க போறாரா?
எப்படியா பையன் எப்பதான் அடி வாங்குறது?
வா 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 வா. பூரா 500 நோட்டு தான். வா. வாய் ஊத்துறா அவனுக்கு.
என்னடி ரக்கமா பல்லாக்கு வினுக்கு என்னத்தி குடுக்குறது அடிக்கண்ணாடி முக்குத்தி மாணிக்க சபைக்கு மத்தாப்பு
ஆமா, நான் போட்டான் பாரு காலைல. வா.
ஐயோ, எங்க இவனை புடிச்சாந்தீங்க டேய்.
சூடான ஐஸ்.
நான் வச்சு சாப்பிட உக்காந்து. அட போடா உக்கால ஓடி.
ஏய்
நீ ஏன்டா பயப்படுற? டேய் கிளம்புனியா?
இவன் வரான்.
ஏய் நீ ஏன்டா பயப்படுற?
நீ ஏன்டா பயப்படுறா?
நான் ஏன் பயப்படணும்?
அவனுக்கு ரெண்டு கை, நம்மளுக்கு ரெண்டு கை.
அவனுக்கு ரெண்டு கை, ரெண்டு கை.
அவனுக்கு ரெண்டு கால், நம்மளுக்கு ரெண்டு கால்.
அவனுக்கு ரெண்டு கால், நமக்கு ரெண்டு கால்.
அவனுக்கு ஒரு தோல்.
அவனு அண்டா நீனா வாஜாரா எத்தனூர் தாயடா நீ.
தோல்ரா
நீ சொல்லிட்டு போடுவ. அவன் என் சூத்திரம் தான் வாய வைப்பான்.
அப்ப இவரு என்ன?
வாஜார் வாஜார் இதே பெரிய தேகத்தை வச்சுன்னு உதவாங்காத போறான் பாரு. ஓ
என்ன ஒரு நாடகம் அண்ணா?
ஏத்த என் குஞ்சுமா
நேத்தியா?
ஓ
கிழிஞ்சுக்கு போல லோசங்க போடுறாங்க.
ஏய்
வாடா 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 வாடா.
ஏய், அப்போ கம்பெனி கூத்து ஆடுறான்னா திருட்டு கூத்துக்கா போற உக்கால போய்
ஆமா ஆமா.
சம்பளத்தோட அதிகமா கொடுத்தா போறான்.
யாரு யாரு வீட்டு சம்பளம் கொடுத்தது?
என்ன பின்ன?
ஏய், என்ன ஒரு நாடகம்?
நாடகம் கிழிஞ்ச குப்பம்.
ஏய்,
கீஞ்சு குப்பம், கீஞ்ச குப்பம், தச்ச குப்பம்.
கிழிஞ்சி குப்பம்.
ஆமா,
உனக்கு தானே கிழிஞ்சு போச்சு நேத்து.
என்ன பண்றது?
அங்கேயும் ரெண்டு சூற ஒரு மனுஷன் ரெண்டா?
வர இந்த மாசம் பாரதத்தை தவிர மத்த எல்லா நாடகத்திலும் ரெண்டு ரெண்டு சூறா, ரெண்டு ரெண்டு சூறா.
டேய் ஏடா டேய் டேய் எவரா டேய்
தாம்பளை எவன் வாங்குறான்னு அவனை கட்டி விடணும் பாப்புனா. நீ ஒரு நாளைக்கு வைப்பேன் அந்த நாடகம், வைப்பேன் அந்த நாடகம்.
டேய் அதை விட இளஞ்சி குப்பா ரெண்டு சூற,
ஆ
ஆமா, இங்க ரெண்டு சூறா.
இங்கேயும் ரெண்டு சூற, அந்த திருக்கோயில் பக்கத்துல நம்ம மூணு சூற வச்சாங்க என்ன பண்ணுவா?
என்ன பண்றது?
வச்சுட்டானுங்கடா.
பாவம்.
அதை பின்னி பெடலா வச்சுட்டாங்களா அண்ணா?
எடுக்கிட்டு எடுக்கிட்ட வருஷம் நான் ஓடி இருந்தேன்ப்பா.
ஏய்
எம்மான் சூற என் பாயில கேட்டு சொல்றேன் தெரியுமா? டேய் எம்மான் சூற என் பாயில சொல்லுவாங்க.
ஆ
என் பாக்கெட்ல தான் சொல்லுவாங்க. உத பூரா சூத்தல் தானே வாங்க.
ஆ ஐ
போதும்.
இரண்டு
செத்தா சாவர. இருங்க, அவசரப்படாதீங்க.
மரியாதை. ஏய்
அண்டத்தி ஆண்டம் 1008 லாபம். லாபம் இவங்க அம்மாளுக்கு ஒண்ணு கொண்டாடுறாங்க. லாபம்
அந்த இரண்டு
அந்த மாதிரி ரெண்டா சொல்ற ஒரு முண்டோ.
காரியம் மூஞ்சி துப்பா. என்ன?
இல்ல இல்ல நம்ம நம்பிர்கள் தான் இப்பதான் வந்துக்கிற நாய் கழிச்சிட்டு வந்துக்கிறாரு விடு.
ஏய், நாய கட்சி.
அந்த இரண்டு 1002 3 7 7 ஓடு ஓடு.
ஆண்டவா 1800.
மனுஷன் ஒண்ணு ஒண்ணா சொன்னாதானே சொல்ல முடியும்.
Bloody nonsense galactic plastic pool.
விலாசிக்கு எங்க வந்துக்குது இப்போ? விலாசிக்கு ஏடா வந்துக்குது?
இங்கிலீஷ்ங்க.
ஏய் ஒண்ணு ஒண்ணா சொன்னாதான் எனக்கு விளக்கம் புரியும் சொல்லலாம்டா.
ஒவ்வொன்றா சொல்றாங்க விளக்கம் புரியா?
1000 அப்படின்னா எப்படி சொல்ல முடியும் பாருங்க.
எப்படி சொல்ல முடியும்?
பல்லா கொஞ்சம் உம்மா.
பலா குஞ்சி உம்மா,
வந்துறாங்க.
என் பலா குஞ்சி உம்மா.
ஏய், அண்டம் இரண்டும் 1008 அண்டம் 24 போனா
அந்த மாதிரி அண்டம் 1008 அண்டம் போன இஞ்சி வரப்ப
எமரதா மச்சான்
தோல் பேர் தோல் கட்டினா இஞ்சி மரமா விற்கிறேன்.
காலங்களும் நானே ஆளி பண்றான் போல அம்மா நேரம்
பஸ் ஸ்டாண்டில் போய் தொண்டை சரி பண்ண.
ஒருத்தங்க நெருப்பு பறக்க தெரியல.
கருமனேடா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஓ
நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன்.
அதை மட்டும் நான் வாங்கிக்கிறேன். இந்த உடம்பு அப்படியே வளர்த்து வை. மாமியாக்காரி வந்து அடிச்சு போவா. ஓ சொல்றேன் அப்பா.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம். நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், வந்ததுல இருந்து பாக்குறேன்.
ஆ ஆ
ஆனா உன் சூத்த தான் டமா டிமில் டமா டிமில் சத்தம் கேக்குது. யாரும் என்ன வச்சுக்கிறேடா பையா.
ஆமா, பூரா மரக்காலத்துல மா பார்த்து வச்சுக்கிட்டு.
ஏய், போட மாட்டோம். ஈரேழு ஈரேழு என்ன ஆச்சு?
ஈரேழு ஈரேழு ஈரேழு
போடு ஈரேழு போடு போடு. அது மஸ்ட் கூடாதுடா மொக்காலா ஓடு.
டேய், ஊர் ஊர் ஒரு கட்சி சேருடா.
இரா உக்கார வரான். போறா போறா போறா.
முடி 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 ஆள முடிய.
17
17
1 27 477.
நம்மால இந்தியால வச்சுனானா? 4 7 7.
சூரவேசாரம் ஆயால போட்டு ஓடு. 4 7 7 2 7 14.
ஏய் இங்க வா.
நாங்க
நீ என்ன பேசினாலும் சரி மக்கள் சிரிப்பாங்க, ஏத்துப்பாங்க.
ஆமா ஆமாங்க, ஏத்துக்க மாட்டாங்க.
நாங்க பேசினா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நீ ஊருக்கு கைப்புள்ள மாதிரி.
ஏன் ஊருக்கு நான் கை புள்ள, இல்ல கால் புள்ள.
ஆமா, அவர் மீசி வரா.
அடிச்சுட்டு செத்து போற உக்கார.